மீனராசி அன்பர்களுக்கு எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் 2025. இந்த 2025 மீனராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2025 பார்த்திங்கன்னா இந்த 14/4/2025 அன்று தமிழ் வருடப்பிறப்பு விசுவாசு தமிழ் வருஷம் பிறக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த தமிழ் வருடப்பிறப்பு நடைபெறுகிறது. 15/4/2025 விசுவாசு தமிழ் வருஷம் பிறப்பு. அதேமாதிரி இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த 25 நடைபெற இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அந்த ராகு பயிற்சி பார்த்திங்கன்னா விசுவாசு தமிழோட சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி அடைகின்றார். கும்பராசிக்கு ராகு பகவான் பயிற்சி அடைகின்றார். கேது பகவான் பார்த்திங்கன்னா அதே விஸ்வாசு தமிழோடும் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சிகின்றார். இந்த ராகு கேது பயிற்சி சித்திரை 13 26/4/25 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு கேது பயிற்சி நடைபெறுது. அதே மாதிரி குரு பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த விஸ்வாசு தமிழோடும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 மிருக சீரிடம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகின்றார். முறையான பயிற்சி மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். சித்திரை 28 11/5/25 குரு பயிற்சி. இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நிகழக்கூடிய ஒரு இடமாக 2025 அமையுது. சனி பயிற்சி வந்து 26 தான். 2025 சிறந்த மாதமாக அமைவதற்கு பார்த்தா மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் இந்த மீன் மாதிரி எதுலேயும் அகப்படாமல் அப்படியே நழுவிக்கொண்டு செல்லக்கூடிய நபர். நீங்கள் எந்த விஷயத்துலையும் அகப்படாமல் கொஞ்சம் சிந்தித்து அந்த எந்த பிரச்சனையும் மாட்டாமல் தப்பித்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். உங்களுடைய கிரக பார்வைன்னு பார்த்தோன்னா அந்த குரு பேச்சு வரைக்கும் பார்த்தா அந்த குரு பார்வையாகிய 5ஆம் பார்வையாக கன்னி ராசி, ஏழாம் பார்வையாகிய விருச்சிக ராசி, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி, கன்னி பார்வை மகராசி. குருவோட பார்வையாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை முறையை பார்த்தோன்னா கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இது வந்து குருவுடைய பார்வைப்படுது இந்த குரு பேச்சு வரைக்கும். இந்த சனியோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக மேஷ ராசி, ஏழாம் பார்வையாக சிம்ம ராசி, பத்தாம் பார்வை விருச்சிக ராசி. இந்த 2025 முழுவதும் பார்த்திங்கன்னா சனி பார்வைப்படும். 3 7 முறை பார்த்தா 3ல் வந்து மேஷ ராசியும், ஏழாம் பார்வை சிம்ம ராசியும், பத்தாம் பார்வை விருச்சிக ராசியும் உங்களுக்கு பார்வை சனியோட பார்வை இருக்குது. கிரக நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ராசி சார்ந்த ராகு பகவான் இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கார். சகோரஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கின்றார். புத்திரஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். கலசரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான். போகஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவான் இருக்காங்க. இது வந்து கிரக அமைப்பு உங்களுக்கு. இந்த மீனராசி அப்படி பார்த்து வச்சுக்கலாம், பொதுவாகவே கொஞ்சம் இந்த நெளிவு சுழிவெல்லாம் கற்ற அன்பர்கள் இவங்க உடைய குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபம்னா ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. இது கொஞ்சம் அடிக்கடி போல் மனஸ்தாபம்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேகத்தை விட வேகமாக பேசுகிற விவேகம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய பல விதத்தில் பல விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் இந்த தேவையற்ற விவாதங்கள், தேவையில்லாத பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. வேகப்படுறத விட, கோவப்படுறத விட விவேகமாக யோசித்து என்ன செய்யலாம், நம்முடைய முன்னேற்றத்துக்கு எது எதெல்லாம் கொஞ்சம் முன்னேற்றத்தை கெடுக்கும், எதெல்லாம் முன்னேற்றத்தை கொடுக்கும்னு கொஞ்சம் யோசித்து உங்களோட முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனைகள், புதுமையான வியூகங்கள் மூலம் உங்களோட திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு திறமை இருப்பது. உங்கள் திறமை இருக்குது, அந்த திறமையை நீங்கள் வெளிக்காமித்துக் கொள்வதற்கான நிறைய புதிய விவேகங்கள், புதிய யோசனைலாம் பண்ணி கொஞ்சம் முன்னேற்றத்துக்கான ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த அதே போல் பார்த்தீங்கன்னா அதே இந்த சில புது புது வாய்ப்புகள் நீங்கள் தான் உருவாக்கணும். தானாக அந்த வாய்ப்பு அமையாது. சில வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நிலை தான் இருப்பதுனா உருவாக்காத முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். இதுவரை சில செலவுகள்லாம் கொஞ்சம் வரும். அந்த செலவுகள்லாம் உங்களுடைய தன வரவுலாம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம், வருமானம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வருமானம் வருகின்ற போது கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நண்பர்களில் சிறு சிறு விரயங்களாக உங்களுக்கு ஏற்படைய காலம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் நண்பர்கள் மத்தியில் யாருக்கு என்ன செய்யணும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க.
உங்களுடைய இந்த செயல்பாடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சுதந்திரத்தன்மை அதிகரிப்பது. யாருடைய தலையீடும் இல்லாமல், யாரோட கருத்துக்களும் இல்லாமல் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சுதந்திரமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் எதையும் நீங்கள் தைரியமாக சுதந்திரமாக நல்லா யோசித்து செய்யுங்க. நீங்கள் இந்த காப்பீடு சார்ந்த துறையில் அன்பு நல்லா உங்களுக்கு பணியில் ஒரு முன்னேற்றம் நல்லா ஏற்பட போகுது. உங்களுக்கு நெருக்கமான கொஞ்சம் குடும்ப விவகாரத்தை கொஞ்சம் பகிர்வதை குறைத்து கொள்ளுங்கள். நம்முடைய குடும்ப விஷயத்தை, குடும்ப பிரச்சனை மற்றவங்கிட்ட பேசுவதையோ சொல்லுவதையோ குறைத்து கொள்ளுங்கள். வேணாம், விட்டு விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு யார்ட்டையும் நம்ம விஷயம் யாரும் தெரிய வேணாம், உங்களோட வைத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய தந்தை வழி உறவினர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள், கொஞ்சம் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாமே ஒரு தற்காலிகம் தான், பார்த்துங்க. இந்த பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த தேவை தேவையில்லைன்னு கொஞ்சம் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பொழுதுபோக்கு விஷயங்களும் தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைதி. இது வரைக்கும் உடல் சில சரியில்லாத இருந்தாலும், உடல் மருத்துவ சிகிச்சை இருந்தாலும் எல்லாருக்கும் உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் அந்த 25 மீனத்துக்கு அமையுது. உங்களுக்கு கொஞ்சம் அந்த சளி, வீசிங் தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு கட்டுக்குள் வரக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த காரசாரமான உணவை கொஞ்சம் குறைச்சிங்க. ரொம்ப காரசார உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் உணவு வழி கொஞ்சம் கவனமாக இருங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தலைவலியெல்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்போகுது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனைலாம் மண்டையில் போய் ஏற்றிக்காதீங்க. ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்புக்கு 2025 ஒரு சுமாரான வருடமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த பெண்களுக்கு பொதுவாக பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்கள் இந்த உடன்பிறந்தவங்கள கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் கொஞ்சம் ஒற்றுமை குறையாது. ஏன்னா தான் உங்களோட அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனைகள் சண்டைகள்லாம் இருந்தாலும் ஏதாவது ஒரு விசேஷங்கள் நல்லது கெட்டதும் போது எல்லாமே கொஞ்சம் ஒற்றுமையாக அதை எடுத்து செய்யக்கூடிய, ஒற்றுமை குறையாமல் இருக்கக்கூடிய, யாருக்கு யாரும் விட்டு கொடுத்து கொள்ளாமல் செல்லக்கூடிய நிலை தான் உங்களுக்கு ஏற்படுது. அதனால் மனஸ்தாபம் இருந்தாலும் வெளியில் காமித்து கொள்ளாமல் அந்த ஒற்றுமையை நீங்கள் நிலைநாட்டிக் கொள்ளக்கூடிய நபராக தான் இருக்கீங்க. அதுவே பெரிய விஷயம். மனதில் ஒரு புது புது சிந்தனைகள், ஆசைகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது. அதே ஆசைகள் சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படும்போது அதை நீங்கள் நிறைவேற்றிக்கொள்ளுக்கான முயற்சியெலாம் கொஞ்சம் பண்ணுங்க. நீங்கள் இந்த சிறு வருவாயை கொண்டு கொஞ்சம் சேமிப்பை மேம்படுத்துக்கான சூழலை உருவாக்குறது. கொஞ்சம் கம்மியான வருவாய் உங்களுக்கு வந்தாலும் அந்த வருகின்ற வருவாயில் ஒரு 10 ரூபாய் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பை நீங்கள் உருவாக்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட போகிறதுனால கொஞ்சம் சேமிப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கும்பொழுதோ உங்களுக்கு எடுத்து செல்லும்போதோ அதை அணிந்து கொண்டு செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்க. எது தேவைதான் நினைக்கிறேன், தேவையில்லாத ஆடம்பர செலவை கொஞ்சம் குறைத்துக் கொள்வதற்கான முயற்சி கொஞ்சம் எடுங்க. உங்களுடைய சேமிப்பு ஓரளவுக்கு கைக்கு இருக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு உடலை நிலையும் கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கமாக சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் உடல்நிலையும் கொஞ்சம் கவனம் பாருங்கள். அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் கவனம் சிறப்பு உங்களுக்கு. இந்த மாணவர்கள்னு பார்த்தோன்னா பொதுவாகவே உங்களுக்கு இந்த பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது. படிப்பை தவிர்த்து சும்மா டைம் பாஸிங் பண்ணுறது போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்க போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த பொழுதுபோக்கு விஷயம் உங்களுடைய கல்வியை கோட்டை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த எழுத்து கட்டுரை தொடர்பான போட்டிகளில் உங்கள் திறமையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு போட்டி வருகின்ற பொழுது உங்கள் திறமை நீங்கள் வெளிக்காட்டிக்குவீங்க. ஏன்னா அந்த ராகுகேது பயிற்சிக்கு அந்த ராகு பகவான் கூடிய ராசி இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் கேர்லெஸ் அசால்ட்லெஸ்ஸாக கொஞ்சம் இருக்கும் தான் உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய செயல்பாடில் கொஞ்சம் வேகமும் துரிதமும் இருக்க தான் செய்ய போகுது. அதனால் கொஞ்சம் யோசித்து சில முடிவுகள் எடுப்பது நல்லது உங்களுக்கு. உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய துறை சார்ந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நிலையும், கற்பிக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ப்ரொஃபஸர்கள்லாம் கொஞ்சம் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி தான் உங்களுடைய முன்னோக்கி செல்லும். அதனால் கொஞ்சம் கேர்லெஸ் பொழுதுபோக்கெல்லாம் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணால் கொஞ்சம் கல்வியில் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமைகிறது இந்த 25. இந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் ஒரு 5 மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த உத்தியோகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய மறைமுக திறமைகள் மூலம் ஒரு சாதகமான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள போகிறீங்க. உங்களுக்கு திறமை இருக்குது, யாருக்கும் வெளியே தெரியாது. அந்த திறமைகளை வெளிக்காட்டும் போது தான் உங்களுடைய வாய்ப்புகள் அதிகரிக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும், அந்தஸ்து வரக்கூடிய காலகட்டம் வந்து கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புலாம் சிறப்பாக உங்களுக்கு. இந்த வாகனம் தொடர்பான பழுதுகள்லாம் அவ்வப்போது ஏற்பட்டு விரயங்கள் ஏற்படுத்தும். காரை, பைக்கை, லாரி, பஸ் எது வச்சுருந்தாலும் சரி, இந்த வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த உல்லாச பயணம் தொடர்பான சிந்தனை மனசில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. டூர் எங்கேயாவது போகணும் வரணும் மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைது. கொஞ்சம் யோசித்து வருமானத்தை வைத்து அது மாதிரி நீங்கள் அதை கொஞ்சம் செலவிடுவது நல்லது உங்களுக்கு. சக ஊழியருடைய ஒத்துழைப்பு இருக்கிறதா கொஞ்சம் பணி செய்கிற நேரத்தை மனசுக்கு ஒரு திருப்தியான சூழல் ஏற்பட போகுது. அதுவே பெரிய விஷயம். நிம்மதியெல்லாம் வேலை செய்ய விட ஒரு நிம்மதியோடு வேலை செய்கின்ற காலகட்டத்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய மறைமுக திறமைகள்லாம் கொஞ்சம் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் பட்சம் உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் நல்லா உயரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. உங்களுடைய வழக்கு விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். 2025 கோர்ட்டு கேஸாக இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக உங்களுக்கு முடிவு வரக்கூடிய நிலை ஏற்படும் போது உங்களுக்கு உயர் அதிகாரி மூலம் நல்ல ஒரு மறைமுகமான ஆதரவு கிடைக்க போகுது. நேர்முகமாக சப்போர்ட் பண்ணாட்டா மறைமுகம் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் பணி செய்கிற நேரத்தில் ஒரு சுகமான சூழல் இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைகிறது. இந்த வியாபார அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வியாபாரத்தை உங்களுக்கு ஒரு சாதாரண சூழ்நிலை தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி வாடகையோட ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்படுது. வாடகை ஒத்துழைப்பு கிடைச்சாலே உங்களுக்கு அந்த தொழில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகும். உங்களுக்கு புதிய முயற்சி என்னவோ அந்த முயற்சிக்கேற்ற ஒரு முன்னேற்றமும் அதுக்கான வாய்ப்பும் அமைப்போகுது. அதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் ஆடோ போகிற நிலையில் தான் ஏற்பட போகுது, பார்த்துங்க. வாடகையாட கொஞ்சம் தேவையற்ற வாதங்களையும் கருத்துக்களையும் பகிர்வதை குறைத்து கொள்ளுங்கள். வர வாடிக்கையாளர் தேவையில்லாம பேச்சுக்கள்லாம் வேணாம். அது கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு தொழில் சம்மந்தம் சில வெளியூர் பயணம் நிறைவேற போகுது உங்களுக்கு. அதே போல் இந்த வர்த்தக பணியில் கொஞ்சம் ஒரு ஆலோசனை பெற்று முடிவெடுங்க. உங்களால் முடிஞ்சே எடுங்க, அனுபவப்பூர்வம் தான் எடுங்க. மற்றபடி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருக்கும்பட்சம் அந்த அனுபவம் சார்ந்தவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. மற்றபடி இந்த அரசு சார்ந்த உதவிகள் அவங்களுக்கு கிடைப்பதான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது உங்களுக்கு. அதே போல் உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழியில் உள்ள ஸ்வேத விநாயகரை வழிபட்டினால் நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. பார்த்துங்க, திருவலஞ்சுழியில் உள்ள ஸ்வேத விநாயகரை நீங்கள் வழிபட்டிங்களா நினைத்த காரியம் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி இந்த மீனராசி அன்பர்களுக்கு 2025 ஒரு சுமாரான வருடமாகிறது. கொஞ்சம் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உங்களுடைய முயற்சி தான் தேவை. கல்விக்கும் உங்களுடைய முயற்சி தான் தேவை. கவனமாக ஒரு ஒரு செயலும் செய்யணும் நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் மீனராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் 2025. நன்றி, வணக்கம்.